நட்டு வச்ச கல்லு பேசாது, பட்டு போன மரம் துளிர்க்காது, கெட்டு போன மனுஷன் பழைய நிலைக்கு வரமாட்டான். இது உலகத்தின் நியதி, இதுதான் உண்மை. நட்டு வச்ச கல்லு பேசுமா நாதன் உள்ளிருக்கையில். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நாதன் என்பது நம்முடைய உயிர், 5 உணர்வுகளை கொண்ட அந்த உயிர். அது பேசுமா? பேசும். அது பேசாது. இந்த 5 உணர்வுகள் தான் நம்மளை பேச வைக்கும். பட்டு போன மரம் துளிர்க்குமா? துளிர்க்கவே துளிர்க்காது. கெட்டு போன மனுஷன் அவன் திரும்பி பழைய நிலைக்கு வருவானா? வரலாம், தெரியாது. ஆனால் கெட்டு போனவன் அவன் பேர் அவனை விட்டு போகவே போகாது. போடா கெட்ட பயல அப்படின்னு திட்டுவாங்க எல்லாரும். அதனால் இது ஒரு மனசில் தோணுச்சு எனக்கு, இது அப்படியே வந்து ஒரு வீடியோவாக செய்யணும் அப்படிங்கிறத தான் செஞ்சேன். இப்போ ஒரு நடைப்பயிற்சிக்காக 5ஆம் கட்டளையிலிருந்து லட்சுமியூர் வரை 2 கிலோமீட்டர், திரும்பி போனால் ஒரு 2 கிலோமீட்டர். வர வழியில் ஒருத்தரை பார்த்தேன், நடராஜனுங்கிற பேர் தெரியும் எனக்கு. அவரை பார்த்துட்டு இன்னொருத்தர் சுப்பனுங்கிறவர், அவரை பார்த்துட்டு இப்போ நேராக போகிறேன். இங்கே கணேசன் ஒருத்தர் இருப்பார். அவர் இது தோட்டமெல்லாம் அவரது தான். இங்கே அவர் மாமரம் எல்லாம் வச்சுருக்காரு, கொய்யா மரம் வச்சுருக்காரு. இதில் போனோன்னா கொய்யாவை கேட்டோம்னா கொய்யா தருவார். ஒரு 50 ரூபா கொடுத்தோன்னா ஒரு 5 கொய்யா பெருசாக நல்லதாக கொண்டாந்து கொடுப்பார். இங்கே இந்த இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் போட மாட்டாங்க, இயற்கையாக வளர்க்கக்கூடியது தான். கொய்யா தோப்பு இங்கே நிறையா இருக்குது. அதனால் இவங்களை அவரை பார்க்க முடியல, கணேசனை பார்க்க முடியல. சும்மா அப்படியே பார்த்தேன். இது வந்து சி ஈஸ்வரி ஸ்டோர்னு பேர். பக்கத்தில் இன்னொரு ஸ்டோர் ஒன்று வச்சுருக்காங்க. அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்தேன் இல்லையா 5ஆம் கட்டளைக்கு 4 நாள். இன்றைக்கி சென்னைக்கு போகணும். அது தென்காசி போயிட்டு அங்கேருந்து சிலம்பு எக்ஸ்பிரஸ் அதை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு போகணும். தாம்பரம் தான் லாஸ்ட்டு. அப்புறம் அங்கேருந்து பெரம்பூர் போகணும். இதுதான் இன்றைக்கி ஒரு அஜெண்டா.
இந்த வழியாக 2-3 பஸ்ஸு போகும், அடிக்கடி வந்து போயிட்டே இருக்கும். நிறைய பேர் வெவ்வேறு இடத்துக்கு வேலைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. இதோ உழுவுறாரு, டிராக்டர் வச்சு உழுவுறாரு. அதான் வேலை நடக்குது. இந்த மிஷினை வச்சுக்கிட்டு அறுவடை பண்ணுறாங்க, எல்லாம் பல வேலைகள் பண்ணுறாங்க. டிராக்டர் தான் பின்னாடி ஏதோ வச்சுக்கிறாங்க, வச்சுக்கிட்டு அந்த அறுத்து போன தாழெல்லாம் எடுக்கிறாங்க. நல்லாயிருக்கு மக்களுக்கு எல்லாம். இப்போ வந்து பல வேலைகள்லாம் மாறி போச்சு. டிராக்டரை வச்சு பண்ணுறாங்க. இது ஓடுற மிஷின் இருக்குது.